Hello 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 hello.
Hello.
டேங்க அப்பா,
அடே அப்பா, கூட்டத்தை பத்தியலா?
எப்பா இப்படி கூட்டத்தை நான் பார்க்கலையப்பா.
எப்ப?
ஏங்க வரையில வெறும் சந்தையில இப்பதான் ஆள் கூடுற மாதிரி இருந்துச்சு.
ஆமா, இப்ப கூட.
வியாபாரத்துக்கு நிறைய பேர் வந்துட்டாங்க. நான் விற்கலான்னு ஆரம்பிச்சுட்டேன். நீங்க ரெடி, நாங்க ரெடியா?
ஆமா, ஆ,
வர்றதுக்கு முன்னாடியே வண்டி செட்டுக்கு போயிருச்சு.
அவங்க ரெடி ஆயிட்டாங்க.
இந்த செட்டுக்கு போன வண்டி காலையில வரட்டும், நம்ம இப்ப பார்ப்போம். போலாமா? ஏ உச்சி மண்டையில சுருங்குது,
ஏ புத்தி மண்டையில சுருங்குது, ஏ புத்தி மண்டையில சுருங்குது,
ஒன்னென்ன பக்கையில கிருங்குது, தண்ணி வந்தாலே சுருங்குது.
டருங்குது,
யமியா பூனை மிச பச்சையான கல்லு கடப்பான நீ மைக்கர் மச்சான உள்ளு கட்டு மீச நல்ல பட்டு கூச பட்டு குட்டியாச உன்கிட்ட வந்து பேச மந்திரக்காரி மந்திரக்காரி.
ஏ மந்திரக்காரா
ஏ அப்பாவிய மூஞ்ச வச்சு அங்க இங்க கைய வச்சு நீ என்ன புடிச்சு கேக்குறியேடா. ஏ பூச்சி மண்டையில சுருங்குது, ஒன்னென்ன பக்கையில
சுருங்குது, திருங்குது, கிட்ட நீ வந்தாக்கா டெருங்குது, டருங்குது. ஏய்
அஞ்சு மணி பஸ்னா அதை விட்டா மிஸ் ஒரே ஒரு கிஸ் நீ ஒத்துக்கிட்டா எஸ் மக்கர காடுன்னா சுட்ட கருவாடு தண்ணி மேனி போடு நான் வரேன் பசியோடு
ஏ மந்திரக்காரி
மந்திரக்கார. ஏ அப்பாவிய மூஞ்ச வச்சு அங்க இங்க கைய வச்சு நீ என்ன புடிச்சு கேக்குறியேடா. ஏ பூச்சி மண்டையில சுரு ஒன்னென்ன பாக்கையில கிருங்குது.
சொல்றங்குது, ஏ கிட்ட நீ வந்தாக்கா டருங்குது, ஏ டருங்குது. ஏ பாவம், அவரே தள்ளாடிக்கிட்டு திரியிறாரு, அவரை போய் குருட்டு குத்தா குத்திட்டு கிடக்குற.
ஏங்க அவர் சொன்னார் பாருங்க, அதாவது சாமி ஐயப்பா சரணம் ஐயப்பான்னு.
ஆ
அதே மாதிரி ஏங்க வந்தே ஐயப்பா தந்தே ஐயப்பா அப்படிங்கிற காதுல ஒழிச்சுக்கிட்டே இருந்துச்சு.
ஆ ஆ வந்த சல்லு சுள்ளுன்னு அடிச்சிடணுமா?
ஆனா பாருங்க, அந்த சொன்ன வார்த்தை நேரா கொண்டு போய் அவர்கிட்ட விட்டுருச்சு.
ஆத்தாடி, அம்மா,
ஏப்பா நல்ல வேளை அவர்கிட்ட விட்டதோட விட்டுருச்சு, அவுத்துக்கிட்டு விட்டுருச்சுன்னா என்னையா பண்றது?
ஆ ஆத்து
ஆத்தாடி இது வேற மாதிரி ஆயிரும்.
நானு உங்களெல்லாம் பார்த்தா மனசுல அப்படியே சந்தோஷம் பொங்குதுங்க.
ஆ ஆமா ஆமா.
வெளியில சொல்ல முடியல, அது பாட்டுக்கு உள்ளுக்குள்ளேயே கிடக்குது.
ஐயா ஆத்தே.
எடுத்து விடலான்னு நினைக்கிறேன். எடுத்து விட்டா வம்பா போச்சுன்னா?
ஆ எடுக்கூடாதியா?
ஏங்க எடுத்து விட்டா வம்பா போகுமா?
ஆஹா.
பெரிய வினையாயிரும்.
ஆ வம்பா போகாதுமா.
வம்பாவா போகும்? இது சும்மாவே போகும் தான். எடுத்து விடு, கையெல்லாம் எடுத்து விடியா. ஏ உன்னையத்தான் சொல்றேன், நல்லா உக்காரியா. ஐயோ உன் குடும்பம் என் கண்ணுக்குள்ள தெரியுதியா. அத்தாடி காலையில நான் தீச்சட்டி எடுக்கலான்னு இருக்கேன்.
தீச்சிட்டியா?
ஆமாங்க, இந்த பையன் விறகு கொண்டு வந்து வைக்கலான்னு நினைக்கிறானுங்க.
ஆஹா. எதுல?
ஏ சட்டியில தாயா, வேற எதுல நினைக்கிறீங்க?
அதைத்தான் நானும் சொல்றேம்மா.
ஆமா, நான் வந்து தீச்சட்டி எடுக்கலாம்னு நினைக்கிறேன். இந்த பையன் விறகு கொண்டு போய் எதுல வைக்கலாம்னு நினைக்கிறீங்க? ஏங்க இப்படிலாம் இருந்தா என்னங்க பண்ண முடியும்?
ஆமா நல்லா செய்யுமா.
நம்ம செய்கிற மாதிரி செஞ்சுக்கிட்டே இருக்கணும். ஆவாரம் பூவாக அல்லாம கில்லாம அழுத்த வச்சிருக்கேன்.
ஏ அச்சாரம் போட்டாச்சு, அஞ்சாறு நாளாச்சு, தப்பிச்சு தனிச்சு இருக்கேன்.
ஆவாரம் பூவாக அல்லாம கில்லாம தனிச்சு தவிச்சிருக்கேன். ஏ அச்சாரம் போட்டாச்சு அஞ்சாறு நாளாச்சு தனிச்சு தவிச்சிருக்கேன். தவிச்ச மனசுக்கு தண்ணி தர வேண்டாமா, துடிக்கு என் மனசு அள்ளிக்கொள்ள நீ வாமா.
கருப்பு மனங்கண்டி எழுமட்டு
பவள வாயில தெரிகிற அழக பார்க்கையில பைத்தியம் ஆத்தா.
ஏ ஆத்தா தோரமா வரியா நான் பார்த்தா,
நான் ஆடலான்னு பார்த்தா இந்த மனுஷன் டுங்கு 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 டுங்குன்னு அதிலே போட்டுக்கிட்டு அடிக்கிறேன். ஆ அப்படியா? ஏய் ஏய் ஆத்தா ஆத்தோரமா வர்றியா,
ஏ நான் பார்த்தா பார்க்காமலே போறியா?
நான் போறேன் முன்னால நீ வாயா பின்னால ஆக்கிற தோட்டத்துக்கு.
ஏ நான் போற முன்னால நீ வாடி பின்னால நாய்க்கிற தோட்ட.
அடங்கொப்ப வீட்டுல கொண்டு போய் தக்கால வெளுக்க.
ஆ ஆ
ஏயா என்ன சொல்றீங்க?
இன்னொரு சரி ஏமா
உங்களை போட்டுக்கிட்டு செய்யறதுக்கு ஊருக்குள்ள ஊறுகாய் போட்டு போயிடறான். என்ன ஒரு பொழப்பு.
ஏமா அந்த ஆக்கிர தோட்டத்துக்கு சொன்னீங்களா, அது எங்க இருக்கு?
ஆ
அட்ரஸ் கூட ஐயா இல்ல, அந்த அட்ரஸ காலைல கொடுத்துட்டு போங்க.
ஐயோ உன் காதுக்கு அப்படியாப்பா கேக்குது? ஐயோ பெட்டி கடைக்காரரே,
நான்
ஆளுக்கு ஒருக்க வந்துடலான்னு நினைக்கிறீங்க. வாங்க, ஒரு நாளைக்கு உங்களை பார்க்க, ஒரு நாளைக்கு என்னைய பார்க்க, ஒரு நாளைக்கு உங்களை பார்க்க, ஒரு நாளைக்கு என்னைய பார்க்க, ரெண்டையுமே பார்த்துக்கிட்டு இருந்தா எப்படி இருக்கும்?
ஆஹா ஆ ஆமா, அப்படி பாத்துக்கிட்டு இருந்தா உன் புருஷன் அருவா எடுத்துட்டு வரா வெட்டுறதுக்கு.
ஊறுகாய் போடுறதுக்கு வாங்கன்னு சொல்றேன், நீங்க வந்துட்டு போங்க. ஆ அட நான் போடுறேன் முன்னால நீ பாக்கியா பின்னால நாய்க்கிற தோட்டத்துக்கு.
ஏ பேசாத கண்ணால அம்மாடியா தாடி வாழுற வாட்டத்துக்கு.
ஏ நான் போடுறேன் முன்னால, நீ பாடி பின்னால.
இந்த புடுக்கடியில நம்ம கிட்ட அடிக்கக்கூடாது.
வேணாமா?
சே ஏ உடுக்கடியா உன் காதுக்கு எப்படிதான் கேட்குதோ எனக்கு தெரியல. ஏப்பா நான் என்ன அதுக்கா வந்திருக்கேன்?
ஆஹா
ஏங்க இப்படி செய்யுங்க. அட நான் போடுறேன் முன்னால நீ வாயா பின்னால.
எப்படி ஏ பேசாத கண்ணால அம்மாடி ஆத்தாடி வாழுற வாட்டத்துக்கு. ஏ நான் போடுற முன்னால, நீ வாடி பின்னால நாய்க்கிற தோட்டத்துக்கு. நான் போடுற முன்னால, நீ வாடி பின்னால நாய்க்கிற தோட்டத்துக்கு. ஆத்தடி அம்மா
நான் அதை பார்க்கணும் இல்லையா? அந்த பையன் அந்த நோக்கத்திலேயே பார்க்குறான். நான் பார்த்தேன்னா அது வேற மாதிரி போயிடும். அவன் பார்க்குறான் அப்படியே. நான் அதை பார்க்கணும்.
எத?
ஆ விடியறதுக்குள்ளாடி பார்த்துருவான்.
ஆ
அப்போ சரி. ஏங்க இப்படி இருந்தா என்னங்க பண்றது?
ஆ
அவன் சொன்னதுக்கு இதுதாங்க அர்த்தம்.
ஆஹா
இது ராத்திரி நேரம்,
அம்மம்மா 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 அம்மம்மா
என் தூக்கத்தை காணோம். ஏ ராத்திரி நேரம் எம்மம்மா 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 என் தூக்கத்தை காணோம்.
ஏய் அம்மம்மா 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 அம்மம்மா.
எம்மம்மா என்னங்க
அட என்னங்க சேதி சொல்லுங்க.
என்னங்க தள்ளி நில்லுங்க, இது ராத்திரி நேரம்.
அம்மம்மா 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 அம்மம்மா. அண்ணே இன்னொரு பையன்.
ஏமா என்ன என்னமா முறுக்குறிய என்ன? ஏய் பாவடே கீழே விடுமா. ஏய் பெட்டியில வந்து எங்க வந்து மூத்திரத்தை பேல வர? ஏமா
யா ஐயோ என்னம்மா ஆகி போச்சுங்க எனக்கு.
ஏமா பின்னாடி அவ்வளோ இடம் கிடக்கு, பெட்டியில வந்து மூத்திரத்தை விட்டு.
இல்லை இல்லை, தாளக்காரி இப்படி நின்றாரா, நான் என்னமோ நினச்சிட்டேன். பாருங்க புரு புருன்னு எதுக்குள்ள பூறுதுன்னு. ஆ எதுக்குள்ள போய் ஏறுதுங்க? ஆ இப்படி ஏறினா என்னங்க பண்றது? எரிக்கையா எரிக்கையா ரிக்ஷாவில்ல,
ஏ ஏறிக்கையா ஏறிக்கையா ரிச்சாவில்ல, எத்தனை பேர் ஏறினாலும் பஞ்சர் இல்ல.
ஏ எரிக்கையா எரிக்கையா ரிக்ஷாவில்ல, எத்தனை பேர் ஏறினாலும் பஞ்சர் இல்ல, என்ன பண்ற ஏறித்தான் ஏறித்தான் பாருயா என்ன போல.
மேடு உனக்கு தெரியுமா குறைச்சிக்க. ஏறிக்கையா ஏறிக்கையா ரிச்சாவில்ல, எத்தனை பேர்
ஆ
வண்டி நல்லா இழுவை வண்டி இருக்கேன் போல இருக்க.
யார் வண்டி?
உங்க வண்டி இல்ல லோடு ஏத்தி வச்சா நல்லா இழுக்கும் போல இருக்க.
ஏய் அப்படியா?
கர்ணம் போடுத வண்டி.
வண்டி அது பாட்டுக்கு பின்னாடி போகும் பின்னாடி வரும். இந்த லோலர் வண்டியா?
ஆத்தடி.
ஏங்க லோலர் வண்டியா இல்லை டோசர் வண்டியா? ஆ இருந்தாலும் இந்த துப்பாக்கிக்கு ரொம்ப சேட்டை இருக்குது.
ஆமா ஆமா.
ஏன்னா அது தோட்டாவோட இருக்குது. புடுங்கிட்டா ஏங்க தோட்டாவை புடுங்கிட்டா
ஆ வெறும் துப்பாக்கிமா, அப்புறம் அது சும்மா துப்பு துப்பு துப்புன்னு அடிக்கும்.
வெறும் துப்பாக்கி, துரு பிடிச்ச துப்பாக்கியா போயிடும்.
ஆமா.
துரு பிடிச்சா என்னங்க பண்ணலாம்?
ஆ அந்த பாரு அங்க துப்பாக்கி அவர் தொடச்சு, அவர் துப்பாக்கி தொடச்சு போட்டுருக்காரு ரெடியா.
ஆயில் சர்வீஸ் பண்ணணும். பண்ணுவீங்களா பண்ண மாட்டீங்களா? ஆ வண்டி செட்டுக்கு போய் கொள்ள நாள் ஆயிடுச்சு, சர்வீஸ் இல்லாமல் கிடக்குது. இன்னும் நாலு மாதத்துக்கு இதே தான்.
ஆமா ஆமா.
ஏங்க ஆஹா வண்டி கிளம்பிக்கிட்டு தான் இருக்கும், ஆனால் இடையில துரு பிடிச்சிக்கிட்டே கிடக்கும். என்னப்பா? ஆ என்ன எதுக்கு இருக்கு? ஊத்தியா? ஊத்துனாதான் என்ன, ஊத்தலைன்னா அது பெரிய வெண்ணையா போயிடும். ஆ அதனால பாருங்க, உங்க நாலு பேத்தையும்
ஆளே ஒரே நேரத்துலயா? ஒரே நேரத்துல தான் வராதம்மா.
ஆ நாலு பேத்தையும் மனசுல வச்சுட்டு, அதனால வாரத்துல ஏழு நாள், அந்த ஏழு நாள்ல நாலு நாளைக்கு நீங்க, இன்னும் மூணு நாளைக்கு ஊர்ல.
ஆஹா. ஆ
ஆ என்னையா சொல்ற? இல்லைங்க, ஊர்ல வந்து என்னைய கூப்பிட்டுருக்காங்க குறிப்பு போட்டு. எதுக்கு? நாடகத்துக்குதியா?
ஆமா.
அதனால அந்த நாலு நாள் உங்களோட வரேன், மூணு நாள் ஊருக்குள்ள போறேன், யோசனை கேட்டு வர்றேன்.
ஏன் யோசனை கேளுங்க.
வரலாமா? ஆ மச்சண்ணா மாமா மச்சண்ணா மாமண்ணா யாரோ இவர் என்ன வச்ச கண்ணு வாங்காம பாக்குறாரு. மச்சண்ணா மாமண்ணா யாரோ இவரு என்ன வச்ச கண்ணு வாங்காம பாக்குறாரு, வச்ச கண்ணு வாங்காம பாக்குறாரு.
இவரை வச்ச கண்ணு வாங்காம பாக்குறாரு. அப்பதே சொல்லிட்டேன், இங்க மூத்திரத்தை பேலாதானே, அங்கிட்டு போமா.
ஏப்பா உனக்கு மூத்திரம் வராதா? ஏப்பா ஒரு மனுஷன் இப்ப பெரிய வியாதியா அதிதியா?
பத்தியலா? நீங்க நீங்க சொல்லுங்க, நான் இங்க இருக்க பொம்பளை இங்கே மூத்திரத்தை பேல வருது பெட்டியில போய்.
ஆ எதுக்கு அப்படி சொல்றீங்க? அவர் கோவப்படுறாரு.
ஆ
ஏன்னு கேட்டா மனுஷனுக்கு அங்கதாயா எல்லா வியாதியும் வருது. ஒரு மனுஷன் சரியா மூத்திரம் அடிக்கலைன்னாலும் வியாதி, ஒரு மனுஷன் சும்மா மூத்திரம் அடிச்சுக்கிட்டு இருந்தாலும் வியாதி.
ஆமா ஆமா,
ஒரேடியா கட்டிக்கிச்சுன்னு வச்சுக்க, ஏன் இவனுக்கு லேசரை போட்டு எடுறான்.
அது கல்ல அது கல்லடப்பு.
அதை தாங்க சொல்ல வரேன். இப்படி போய்கிட்டும் இருக்கக்கூடாது, வந்துக்கிட்டும் இருக்கக்கூடாது, எல்லாம் சமநிலையா இருக்கணும். அதனால பாருங்க மிருதுங்கக்காரரே, உங்களை செய்யலாமா?
ஏய் அவன்
ஏய் என்ன பரீட்சைக்கு போறியா? பரீட்சைக்கு போகலைன்னு
அவன் பரீட்சை எழுதி முடிக்கட்டுமா, அதுக்குள்ள அவனை போட்டு கொலையா கொல்ல தெரிகிற நீ.
பரீட்சைக்கு போகட்டும், ஆனா படுத்துக்கிட்டே பண்ண வேணாம்னு சொல்லுங்க.
ஆ
எனக்கு கொஞ்சம் வருத்தமா இருக்குது.
இல்ல அவனுக்கு தோது அவனுக்கு தோது உட்காந்துக்கிட்டு செய்யறதேன், படுத்துக்கிட்டுலாம் செய்ய மாட்டேன்.
இல்லை அப்படியா?
ஆ ஆமா,
இல்லைங்க, பறிச்ச பறிச்சேன்னு சொல்றது என் காதுக்கு படுக்க படுக்கன்னு கேட்குது.
ஏய் பரிச்சதாமா உட்காந்துக்கிட்டு செய்வாமா உட்காந்து.
என்ன பண்ணலாம் அப்படிங்கிறீங்க. சரிங்க, அவர் ஒத்தாசைக்கு நான் தூண்டுகோலாக இருக்கலாமா?
ஆமா ஆ
ஏப்பா ஒரு பரிச்சட்டை வேணுமில்ல பரிச்சை எழுதுறதுக்கு, நான் அட்டையா இருக்கணும்னு ஆசைப்பட்றேன். அவர் பேனாவா வச்சு ஊத்துட்டு, ஆ அவர் ஊத்துறதுல நினையணும். ஆ பேனா மைய ஊத்துனா என்னையா பண்ணும்? எழுதி எழுதி சும்மா கிளி கிளின்னு கீச்சிட்ட போ அப்படிங்கிற மாதிரி அவர் இப்போ கிழிக்கணும், நான் வாங்கணும்.
ஆத்தடி. ஆமா ஆ
வாங்கலாமா? ஆ பார்க்கலாமா? ஆ மச்சான பாரடி, மச்சமுள்ள ஆளடி, ஆளு கொஞ்சம் ஆளும் வாளு கொஞ்சம் நீளம், ஒட்டவே ஏ வெட்டணும் வாங்கடி.
ஏ ஒட்டவே வெட்டணும் வாங்கடி. ஏ மச்சான பாரடி, மச்சமுள்ள ஆளடி. ஏய் யார்தான் வந்திருக்கிறது? நிப்பாட்டு. என்ன என்ன வேணுமோ நான் கேட்டு வாங்கிட்டு போமா.
நான் குஞ்ச பிடிக்கணும்னு ஆசைப்பட்டேன்.
ஏய் யாரு குஞ்ச?
என்னையா? இல்லைங்க, எனக்கு அடிக்கடிக்கு ஏங்க அடிக்கடிக்கு இல்லைங்க அடிக்கடி இப்படி தாங்க வருது.
அடிக்கடிக்கு வருதா?
என்னமோ தெரியல, குலசாமி முனீஸ்வரை வந்துட்டு வந்துட்டு போறியா.
ஆஹா,
அவன் குஞ்ச புடி குஞ்ச புடிங்கிறியா, நான் பிடிக்கிறேன் பிடிக்கிறேன்னு சொல்லும் போது குஞ்சு எங்கிட்டு போகுதுன்னே தெரிய மாட்டேங்குதுங்க. ஏங்க ஏங்க உள்ளர போய்க்கிறான்?
வரவே வந்து கொடுத்துடணுமா இல்லையா? ஏன் கொடுக்க மாட்டேங்கிறியா? எனக்கு புடுக்கு சிக்கலை இல்லைங்க, புடிக்கு சிக்கலைங்க. அதனால பாருங்க ஆல்ரவுண்டுக்காரரு
ஆஹா,
உங்களுக்காவது புடிக்கு சிக்கு தானே பாப்போமா?
ஆ
ஆ மாமரத்து குயிலு பொம்மஞ்சம் மிடும் மயிலு, ஏ மாமரத்து குயிலு பொம்மஞ்சம் மிடும் மயிலு, பார்க்காம போகாதையா ஓ வீராப்பு ஆகாதையா.
ஏ மாமரத்தை கோயிலே மஞ்சம் இடு மயிலே. ஏ ஏ நேத்து கொடுத்த முத்தா ஆனஞ்சில் இன்னைக்கு நித்தா ஒண்ணு ஒண்ணு கண்ணே கண்ணனே என்ன கோடம்மா.
நேத்து ஏ மாமரத்து குயிலு பொம்மஞ்சம் மிடும் மயிலு பார்க்காம போகாதையா.
ஏ ஓ வீராப்பு ஆகாதடி. ஏறுமா ஏறுமா ஏறுமா, பாவடை கிழிஞ்சாலும் வேற பாவடை வாங்கிக்கிறோம். ஏறுமா, தூக்குமா பாவடைய தூக்குமா, கலட்டுமா பேண்ட கலட்டுமா.
ஏயா ஒண்ணுதான் நீயா எம்பிட்டு நேரம் அடிச்சுட்டு இருக்கிறப்ப? கொஞ்சமாவது ஒத்தாசை பண்ண வேணாமாங்க? என்னங்க இருட்டுக்குள்ள என்னமோ சிக்கனு மாதிரி அடிச்சுக்கிட்டு கிடக்குற? ஆ ஆமா, நான் பிடிக்கலாம்னா எங்க பிடிக்கிறது? சிந்தாத்தா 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 சிந்தாத்தான்னு அதுலயே போட்டுக்கிட்டு அடிக்கிறேன். என்ன மனுஷன் நீங்க? பரவாயில்லைங்க. ஆனா நீங்க செஞ்சீங்கல்ல அதுல எல்லாம் சிறப்பு இல்லை. ஆனா ரெண்டையும் பிடிச்சுக்கிட்டு நிக்கிறாரு பாரு மனுஷன்.
யாரு?
ஆ தாளத்தங்க. அவர் எனக்கு அப்ப மாதிரி, நான் அவருக்கு புள்ள மாதிரி.
ஆமா ஆமா ஆமா, மாதிரிதான்.
தீச்சட்டி யார் எடுக்கிறதுன்னு கேட்க. அதனால இப்ப அவர் எடுத்துக்கிட்டு ஆட்டுவார் பாருங்க. ஏங்க ஆட்டிடுவாரா? ஏய் இடம் நாராதுல்ல. ஏன்னு கேட்டா கொஞ்சம் யோசனை பண்ணிக்கணும். அது பாட்டுக்கு ஒழுக விட்டுருச்சுன்னா ரொம்ப போயிடும்.
ஏய்
ஆ தொடச்சிடலான்றீங்க.
அவர் அவர் தொடச்சு தொடச்சி விட்டு அடிப்பாரு.
ஆ அப்படியா? அவராக தொடச்சிக்கிட்டு அடிப்பார். அப்போ சரிதே. ஒரு மனுஷனுக்கு உதவி செய்யறது தான் பெரிய விஷயமே. ஆனால் செய்யறதுல உதவி செய்யறேன்றாரு பாரு. அப்போ அவர் பெரிய மனுஷன் தாங்க. அதனால பாருங்க அவரு ஆ செய் செய்
சை சை
தொழில செய் செய் கையளவு நிலத்துக்குள்ள கடலளவு அசமச்சா அளவு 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 அளவுக்கு இது ஏது அளவு?
பாபா பாபா
அளவு ஏது இல்ல, அதுதான் காதல் மச்சான். நீ ஜோரா மண் மேல சேராவிட்டால் நினைப்பே போதும் மச்சான்.
சை சை பாபா பாபா சை சை பாபா பாபா.
செய் செய் செய்
கையளவு உள்ளத்துல கடலளவு ஆசை மச்சான். ஏய் நை நைவா செய்யுமா? ஆளை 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 கொல்ல தெரியாத. நைவா செய்யு, நைவா. ஆமா, கொஞ்ச நாளைக்கு விரதம் இருக்கிறாரு.
அவர் நேத்தே ரூம்ப காலி பண்ணிட்டாராம்மா.
நான் சொன்னேன்ல, குடும்பத்தோட ஊரை விட்டே போறாரு, விரதம் இருக்கிறாரா, அதனால தான் நான் சொன்னேன் தீச்சட்டி காலையில் எடுத்துருவாருன்னு.
ஆமா, குமார் குமாரலாஜியே காலி பண்ணி வந்துட்டாரு.
சரி பரவாயில்லைங்க, நீங்கள் நாலு பேர் செஞ்சதில் சிறப்பு, மைக் செட்டுக்காரர் சொருகிற மதிப்பு, ஊரில் இருக்க மாமே மச்சான் அக்கா தங்கச்சி அத்தனை பேரை பக்க வச்சு யூடியூப்காரவங்க நல்லதை மட்டும் போட்டுட்டுன்னு சொல்லிட்டு கெட்டதை உள்ளுக்குள்ளேயே போட்டு அமைக்கிறங்கன்னு சொல்லிட்டு. யாப்பா ஆமாங்க, ஏன்னு கேட்டால் அதில் தான் குடும்பமே இருக்குது, நீங்கள் நல்லா இருப்பீங்க அப்படின்றத சொல்லிக்கிட்டு ஆளை கூப்பிட்டு செய்யலாமா?
ஆமா.
லலா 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 லலா.
ஸ்டைலு ஸ்டைலு தான் உன் சூப்பர் ஸ்டைலு தான், உன் ஸ்டைலுக்கேத்த மழை நானு தான். பிகரு பிகரு தான், நீ சூப்பர் பிகரு தான், உன் பிகருக்கேத்த மழை நானு தான். ஏ டச்சு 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 என்ன டச்சு மீ, ஏ கிச்சி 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 என்ன கிச்சி மீ, ஏழு மணிக்கு மேல நானு என்ன சப்பு நீ.
உன்னைய போட்டு என்ன மயத்துக்கு சப்பனும்? நான் பெரிய சூப்பர் ஸ்டார் ரஜினி, அது ரக்கமாக எங்கட ஆக ஒரு சப்பு நீதான். ஆமா, இதுக்கு இவர் ரொமான்டிக் ஆட்டாங்க. ஆளும் மண்டையும் பிள்ளை பெண் என்றால் இவளல்லவோ பெண். அடாடா, இவளல்லவோ பெண்.
ஏய் அந்த புள்ளை அந்த புள்ளை
கண்ணங்கருத்தகிலி ஏசனுக்காங்கொட்டு கூட, கனகத்து பொங்குயில ஏசனுக்காங்கொட்டு கூட.
நாங்க கிளி என் சிலுக்காங்கொட்டு கூட, கனகத்தி பூங்குயில என் சிலுக்காங்கொட்டு கூட.
உருட்டி
ஏ உருட்டி
உருட்டி
உருட்டி ஏ உருட்டி உருட்டி
உருட்டி உருட்டி உருட்டி முழிக்கையில ஏசனுக்காங்கொட்டு கூட. உடம்பெல்லாம் என் உடம்பெல்லாம் என் உடம்பெல்லாம் குலுங்குதடி ஏசனுக்காங்கொட்டு.
நாங்க கிளி என் சிலுக்காங்கொட்டு கூட, கனகத்தி பூங்குயில என் சிலுக்காங்கொட்டு கூட, உருட்டி முழிக்கையில என் சிலுக்காங்கொட்டு கூட, உருட்டி முழிக்கையில என் சிலுக்காங்கொட்டு கூட. உலகமே இப்ப உலகமே இப்ப உலகமே.
பிள்ளை நல்ல சொரிய. ஏ விடுமா, புடி கொஞ்சம் வரும்.
ஏய்
இப்படி புடிச்சு புடிச்சிட்டு
என்ன உள்ளார நுழையல நுழையலன்ற என்னையா அது? ஏ
சூப்பர் பிள்ளையா இருக்கியா? நல்ல பிள்ளையா? அட்டேங்க.
நல்ல புள்ள.
ஏய், இந்த பிள்ளை உதட்ட பத்தியில அட்டேங்க அப்ப லவா பழ உதடமா.
ஏய் ரோஸ் கலர் சாயம்யா.
அந்த அந்த கண்ணை பத்தியிலா, அந்த கெண்ட மீனாட்டமா, அந்த கண்ணத்தை பத்தியிலா.
ம் ம்
கண்ணு இப்ப வேணா கெண்ட மீன் மாதிரி இருக்கும். காலையில பவுடர் அடிச்சதுக்கு அப்புறம் பாரு பூளை குளிச்சு வேன்னு கிடக்கும்.
என் முண்டை உன் மூஞ்சி அப்படிதான் இருக்கும்.
பொம்பளை பிள்ளை வாய் அடக்கி பேசு.
ஆம்பளை பிள்ளை பக்குவமா பேசு.
அதான் முண்டை கிண்ட என்ன பேச்சு பேசுற?
என்ன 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 பேசிக்கிட்டே இருக்க?
வாய் அடக்கி பேசு.
நாவடக்கம் எல்லாருக்கும் நல்லது.
அது ஏன் பேசுற? பொம்பளை கிட்ட என்ன பிடிக்காது.
இப்படி ஆக்ஷன் பண்ற ஆம்பளை கண்டா எனக்கு பிடிக்கவே பிடிக்காது.
ஆமா, நீ பெரிய பூலாந்தே பக்கம் பொழந்து கட்டி போடுவ.
ஆமா, இவர் பெரிய ஏங்க இவர் பூலா தேவன் புலவர். ஆமா, புலந்து கட்டிடுவார் அப்படியே புலவை.
நீ வாய்ப்பு மட்டும் கொடுத்து பாரு, சனி மொழி வச்சு குமரி விட்டு போயிருவேன்.
ஏ நீ சனி மூலைக்கு தான் போவ, நாங்க நாலு மூளை வச்சு நாடு ஏங்க நாலு திசையில வீடு கட்டிட்டு போயிட்டே இருப்போம்.
ஆத்தாடி.
நீ நீ நிறைய பேர கட்டி போல இருக்கு.
ஆ ஏ நீ
உன்னை போடுற போல விட்டு பொட்டி டப்பு டப்புன்னு தெரிச்சு போயிரு பாத்துக்க.
யாரு உன்னை போடுதேன்னு வச்சுக்க, உன் புட்டு புண்டுக்கிட்டு போயிரும் பாத்துறதுக்கு.
உன்னை குத்து குத்துன்னு குத்தி கூட போட்டு நடுக்கு நடுக்கு நடுக்கு
உன்னை குண்ணு குண்ணுன்னு குண்ண கடிக்க அண்ணன் கபடி எடுக்க வச்சுட்டு பாத்துக்க.
ஏத்தி விட்டு இறக்கிட்டு அடிச்சா இறக்கிட்ட பத்து மாசம் அப்புறம் ஐயா.
நான் ஏறிக்கிட்டு உக்காந்தேன்னு வச்சு அடிங்கம்மா அடிங்கப்பா அப்படின்னு கத்திடுவேன்.
உன்னை போடுற போல உங்க ஒப்பத்தா விட்டு உள் பாவாடை இல்லையா?
யாரு உன்னை போட்டேன்னு வச்சுக்க, உங்க பாட்டை முப்பாட்டை அத்தனை பேருக்கு டர்ன்னு கோமணம் வேட்டி கலண்டுரும்.
கிண்டி கிழங்கெடுத்து கிளம்புற விழுக்கிற அத்தோ வாயில சொல்லிட்டு போயிரும் பாத்துக்க.
யாரு கிழங்க எடுத்த கையை புடிச்சு நான் அதுல புடிச்சு வாயில வச்சு அதவே திருப்பி அடக்கி வச்சுட்டு போயிரு.
அம்மாவோட வாயை பாரு, நல்ல பண்ணி வாயாட்டம்.
ஐயாவோட மூஞ்ச பாரு, நல்ல பண்ணி சூத்த வச்ச மாதிரி.
அம்மாவோட கண் அதே பார்த்துருப்பா அவ்வளோ இருக்கு. அம்மாவோட கண்ணை பாரு, சந்தையில வித்தாடு போக சொச்சாடு புளிக்கு பாரு மேலூர் சந்தையில தான்.
அதே கணக்குல நான் சொல்றேன் ஏப்பா, அதே சந்தையில திருட்டாடு எப்படி இருக்கும்?
இப்ப இருப்பாயில அப்ப இருப்பாயில
அப்படியே துரு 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 துருன்னு இருக்கும். ஏன்னு கேட்டா அது திருட்டாடு, அதுக்கு வேற ஒரு மண்டையும் தெரியாது.
அம்மா மண் மண்டன்
அது திருடு திரு திரு திருன்னு முழிச்சுக்கிட்டே தான் இருக்கும். காரணம் என்ன? ஏன் வளர்த்தவனை விட்டுட்டு அடுத்தவன்ட்ட போய் நின்றா என்ன ஆகும்?
அது ஆடு அம்மன் மண்டாடு இப்படி காட்டணும், இப்படி காட்டக்கூடாது.
அவன் பக்க பக்கன்னு தான் நிற்கியா. அது மாதிரி இவரு யாரு யாரு
ம் அம்மாவோட காதை பாருங்க, நல்ல மொச காதட்டமா.
ஆ அப்படியா? ஐயா வர காலை பாரு, நல்ல கழுத காதாட்டம். ம் நீங்க ரொம்ப பேசாதீங்க.
ரொம்ப பேசுற, வாயடக்கம் பேசி.
நான் வடக்க உங்களுக்கு தேவை.
எங்கே போற மாரியாத்தா என் மேல புடிச்சிட்டு ஏறாத.
கொடுமை கொடுமைன்னு கோயிலுக்கு போனா அங்க ரெண்டு விரிச்சு போட்டுக்கிட்டு நின்ற மாதிரி நிக்க கூடாது.
காக்கா கர்ரண்டு சந்தப்புல விட்டு பாவட
குயில குட்டியை தூக்கிட்டு கத்துச்சா மயில் மண்டை ஆட்டிக்கிட்டு நின்னுச்சான்.
புதுசா போட்டாலும் தோடு, புருஷன் போட்டாலும் அடிச்சா மத்திர சுட்டு.